நாம கும்பிட்ற ஒரு ஒரு விசேஷத்துக்கும் நோம்பிக்குமே நம்ம மனசில் இருக்க ஆசையை நிறைவேற்றுறவங்க மாதிரியே பெரியவங்க வந்து கோர்வையாக பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்களேன். இதுவே நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமியை நான் கொண்டாந்து பீடத்தில் அமர வைக்கிறேன், நான் சாமிக்கு அலங்காரம் பண்ணுறேன்னா யாருமே வந்து விட மாட்டாங்க. அந்த ஆசையை வந்து நம்ம நிறைவேற்றிக்கிற மாதிரி இந்த வரலட்சுமி நோன்பு தான் வந்து வீட்டில் வந்து கடைப்பிடிக்கிறாங்கன்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். வாசனையாக இருக்க எந்த ஒரு திங்ஸை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணாலும் அது நம்ம மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுதாமா. இன்றைக்கி ஏகப்பட்ட பத்தி சாம்பிராணிலேருந்து பூ வந்து நிறைய போட்டு அலங்காரம் பண்ணும்போது நம்ம மைண்டு மட்டும் இல்லாமல் மனசும் சேர்த்து நல்லா சாந்தமாக்கி சாமியே வந்து நல்லா நேரில் பார்த்துட்ட மாதிரி அப்படி ஒரு திருப்தி. எல்லாத்தையும் போய் கடையில் வாங்காட்டி ஏன்னா சாமி கும்பிட்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா சாமி கும்பிட்ற அன்னைக்கு என்னென்ன செய்யணுமோ வந்து லிஸ்ட்டு போட்டு கொஞ்சம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு லட்டு, எல்லடை, முறுக்கு, சீடை, புரியலங்காய் உருண்டை, அதுக்கப்புறம் ரவா லட்டு, ஓமப்பொடி, சுண்டல், கொழுக்கட்டை, எலுமிச்சை, தயிர் சாதம், பொங்கல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வந்து செஞ்சாச்சு. மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு அழைக்கும் போது நம்ம வீட்டு மகாலட்சுமி எப்படி விடுறதுன்னு குட்டீஸையும் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே அவங்களுக்கும் கொஞ்சமாக சந்தன குங்குமம் வச்சு சாமி கூட சேர்த்தே வந்து அழைச்சாச்சு. எப்போவுமே நல்ல நேரம் கூட பாருங்கள், காலை மாலைன்னு ரெண்டு நேரம் வந்து கொடுத்துருப்பாங்க. யாருக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரம் வந்து சாமி கும்பிட்டுக்கலான்னு. காலையில் வந்து சாமி கும்பிட்றங்கிறது எனக்கு வந்து தூக்க கலக்கத்தோட கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே சாயந்தரம் ஒரு 6 மணினா காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக முடிச்சுட்டு 6 முறை உட்காந்து நம்ம நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காகவே ஈவினிங் டயத்தை வந்து எப்போதுமே வந்து சூஸ் பண்ணிக்கிறது. நான் வந்து என்னோட பொண்ணு வயசில் இருக்கும்போது வீட்டில் எல்லாம் சாமி கும்பிட்றப்ப ஒரு எல்லோ கலர் அட்டையில் வந்து லட்சுமி படம் போட்டிருக்கோம். அதில் 108 போற்றி வந்து போட்டிருப்பாங்க. அதை பார்த்து வந்து படித்த ஞாபகம் எனக்கு நல்லா இருக்குது. இப்போல்லாம் டிவி ஃபோன்லேயே இந்த மாதிரி வந்துறனால 108 போற்றியை போட்டுட்டு அந்த காயினை வச்சு அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் குட்டீஸ் வந்து நானும் வந்து பண்ணுறேன்னா குழந்தை வாயை திறந்து கேட்டதுக்கப்புறம் நம்ம ஏன்டா அவங்க மனசை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு திரும்பவும் 108 தடவை வந்து அந்த போற்றியை போட்டு அந்த காயினை வச்சு அர்ச்சனையும் பண்ணியாச்சு. எல்லா பலகாரத்தையும் சாமி முன்னாடி வச்சு படைச்சிடலாம், அப்போ தான் கொஞ்சம் நிறக்க இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் சாமி முன்னாடியே வச்சு படைச்சிட்டு வேணுங்கிறப்ப வந்து பேக்கிங் பண்ணியாச்சு. நமக்கு வந்து என்னெல்லாம் விருப்பம் இருக்கோ அதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து கொடுத்துடலாம். நாங்கள் வந்து முறுக்கு, எல்லடை, ரவா லட்டு, மோத்திச்சூர் லட்டு, ஒரு சின்ன பித்தளை குங்குமச்சிமிழ், ஒரு சில ஐட்டம்லாம் வந்து வீட்டுக்கு வர சுமங்கலிக்கெலாம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வாழைப்பழம், மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் வளையல், வெத்தலை பாக்கு, ஒரு பூ வச்சு 2 சாக்லேட்டு கூட வச்சு பேக் பண்ணி ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து கொடுத்தாச்சு.